gudiyathத்தில் ராகுல் காந்தி பிறந்த நாள் விழா. ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் எதிரே காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் விக்ரம் தலைமை தாங்கி ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் எழுதுகோள் உள்ளிட்டவை வழங்கினார். இதில் நகர காங்கிரஸ் தலைவர் விஜயன், வட்டார தலைவர் வீராங்கன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் கிருபானந்தம், மாவட்ட பொருளாளர் விஜேந்திரன், நிர்வாகிகள் பெரியசாமி, தனசேகரன், அன்பரசு, காத்தவராயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஓ, கரெக்டாக தான் நிற்கிறாங்க.
அப்படி லைன்ல வாங்க, லைன்ல வாங்க. அப்படி லைன்ல வாங்க.
ஆமா ஆமா, இப்படி வாமா, இப்படி வந்துருமா.